ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அசையா சொத்துக்களை பதிவு செய்ய அசல் ஆவணம் வில்லங்க சான்றிதழ் அவசியம் என பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு புதிய அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசையா சொத்துக்களை பதிவு செய்யும் போது அசல் ஆவணங்களை சமர்ப்பிப்பதை கட்டாயமாக்கும் வகையிலான சட்ட முன்வரவு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி இந்த மசோதாவை இன்றைய தினம் தாக்கல் செய்தார். அசல் பத்திரம் தொலைந்து விட்டாலும் பதிவு செய்யலாம். பதிவுத்துறையில் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டுள்ள பொது ஆவணங்களின் அடிப்படையில் சொத்து சம்பந்தமான ஆவணங்களை சரிபார்த்து பதிவு செய்யலாம். அதற்கு அசல் பத்திரம் இனி தேவையில்லை என நீதிமன்றங்களின் உத்தரவை பின்பற்ற கோரி கடந்த மாதம் பத்திரப்பதிவுத்துறை உத்தரவு பிறப்பித்திருந்தது. தமிழக அரசு பிறப்பித்த இந்த அறிவிப்புக்கு தமிழ்நாடு பதிவுத்துறை அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஹென்றி பாராட்டு தெரிவித்து கடிதம் எழுதியிருந்தார். அப்போது ஒரு முக்கிய கோரிக்கை ஒன்றை தமிழக அரசுக்கு விடுத்திருந்தார். அதில் அசல் ஆவணங்கள் இல்லாமல் ஆவண பதிவின் மேற்கொள்ள சார் பதிவாளர்கள் பலர் மறுக்கின்றனர். இதற்கு காரணம் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள சாராம்சங்கள் குறித்த தெளிவான புரிதல் இல்லாத காரணத்தினாலும், மேலும் பதிவு செய்வதன் காரணமாக எதிர்காலத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டி வருமோ என்கிற அச்ச உணர்வின் காரணமாகவும் பதிவு செய்ய மறுப்பு தெரிவிக்கின்றனர். அசல் ஆவணங்கள் இல்லாமல் பதிவு செய்வது சம்பந்தமாக சார் பதிவாளருக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகங்களை நிவர்த்தி செய்யும் வகையில் சரியான வழிகாட்டுதலுடன் கூடிய தெளிவான சுற்றறிக்கையினை தாங்கள் வெளியிட்டு தீர்வு காண உதவிட வேண்டும் என தெரிவித்தார். அதேபோல பொதுமக்களின் நலனை தங்களின் கூடுதல் கவனத்தில் கொண்டு பதிவுத்துறையில் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிற பொது ஆவணங்களின் அடிப்படையிலும் உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலும் அசல் ஆவணங்கள் இல்லை என்றாலும் பதிவுத்துறையில பாதுகாப்பு வைக்கப்பட்டு இருக்கின்ற பொது ஆவணங்களை சரிபார்த்து பதிவு செய்வதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு தகுந்த வழிகாட்டி நெறிமுறைகளுடன் சுற்றறிக்கையினை வெளியிட்டு உதவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார். இத்தகையில் சட்டப்பேரவையில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அசையா சொத்துக்களை பதிவு செய்வது தொடர்பான சட்ட முன்வடிவை இன்றைய தினம் தாக்கல் செய்தார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. அப்போது பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி இன்று மசோதா ஒன்றை பேரவையில் தாக்கல் செய்தார். அதன்படி அசையா சொத்து தொடர்பான ஆவணங்களை பதிவு செய்யும் போது முந்தைய அசல் ஆவணம் மற்றும் ஆவண பதிவு செய்யும் தேதிக்கு பத்து நாட்களுக்கு முன் பெறப்பட்ட வில்லங்க சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேற்கண்ட ஆவணங்களை சமர்ப்பிக்கப்படாத பட்சத்தில் ஆவணங்கள் மீது சொத்துக்கள் பதிவு செய்யப்பட மாட்டாது. மேலும் மூதாதையர்கள் சொத்தாக இருந்து அதற்கான அசல் ஆவணங்கள் இல்லை என்றால் வருவாய்த்துறையால் வழங்கப்பட்ட பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அசல் ஆவணம் தொலைந்துவிட்டால் அந்த ஆவணத்தை கண்டறிய முடியவில்லை என்றால் காவல்துறையால் வழங்கப்பட்ட சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில அசையா சொத்துக்களை பதிவு செய்யும் போது அசல் ஆவணங்களை சமர்ப்பிப்பதை கட்டாயமாக்கும் சட்ட முன்வடிவு தொடர்பாக அதிமுக சார்பில் எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி கருத்துக்களை முன்வைத்து அனுமதி கோரினார். இதையடுத்து இந்த மசோதாவை நாளைய தினம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பத்திரப்பதிவு செய்வதற்கு அடிக்கடியே ஒரு சில புதிய அதிரடியான அறிவிப்புகளை வெளியிடுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா அசையா சொத்துக்களை பதிவு செய்ய அசல் ஆவணம் வில்லங்க சான்று அவசியம் அப்படின்ற ஒரு புதிய அதிரடியான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. பத்திரப்பதிவு செய்யக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.